Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மகாளய பட்சம் அமாவாசை இந்த தானங்கள் செய்தால் 10 தலைமுறைக்கும் புண்ணியம் போய் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம சேனலில் மகாளய பட்சம் என்றால் என்ன, A to Z அனைத்து விஷயங்களும் அது ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம், போய் பாருங்கள். அதே போல் இந்த மகாளயபட்ச காலத்தில் நீங்கள் வந்து தான தர்மங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் முன்னோர்களின் ஆத்மா மனம் குளிர்ந்து உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்திற்கு நீங்கள் வந்து முன்னேற முடியும். அது மட்டும் கிடையாது, 10 தலைமுறைக்கும் அந்த புண்ணியம் வந்து கண்டிப்பாக போய் சேரும். பித்ரு தோஷம், பித்ரு சாபங்கள் இருந்தால் அனைத்தும் நீங்கிவிடும். நார்மலாக நம்ம வந்து நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணிட்டு தானம் வந்து அரிசி தானம் செய்வோம், உணவு தானம் செய்வோம், தண்ணீர் தானம் செய்வோம், காய்கறிகள் தானம் செய்வோம். இந்த மாதிரியான விஷயத்தை தவிர இந்த தானங்கள் நம்ம சொல்லக்கூடிய இந்த தானங்களை நீங்கள் செஞ்சாலே போதும், நிச்சயமாக அது உங்கள் 10 தலைமுறைக்கும் போய் சேரும். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மகாளயபட்ச காலத்தில் நமது முன்னோர்கள் நம்மை தேடி பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வருவார்கள் அப்படின்றது ஐதீகம். அந்த 15 நாட்கள் அந்த ஆத்மாக்கள் நம்ம அருகிலேயே தங்கியிருப்பார்கள். நம்ம செய்யக்கூடிய அந்த தர்ப்பணத்தையோ அவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த வழிபாட்டையும் நிச்சயம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றால் அது நமக்கு மகா பாவத்தை ஏற்படுத்தும், நம்ம குடும்பத்தில் சில கஷ்டங்களை சங்கடங்களை ஏற்படுத்தும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் எப்பொழுது அந்த பித்ரு தர்ப்பணம் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யாவிட்டாலும் இந்த மகாளயபட்ச காலத்திலும் இந்த மகாலய அமாவாசையிலும் கண்டிப்பாக முன்னோர் வழிபாடு வந்து செய்யுங்கள். இப்போ அந்த முன்னோர் வழிபாடு செய்யக்கூடிய மகாளயபட்ச காலம் எப்போ ஆரம்பிக்குது, மகாளய அமாவாசை எப்போ அப்படின்றத பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த மகாளயபட்ச காலம் அப்படின்றது ஆரம்பிக்குது. 15 திதிகள் வந்து வரும். அதில் 20ஆம் தேதி சனிக்கிழமையோடு அந்த மகாளயபட்ச காலம் வந்து முடியுது. 14 நாட்கள். 15ஆம் நாள் பார்த்தீங்கன்னா மகாளய அமாவாசை 21ஆம் தேதி செப்டம்பர் ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. இடையில் 12ஆம் தேதி மகாபரணி, முன்னோர்களுக்காக அந்த யம தீபம் நம்ம ஏற்ற வேண்டும். அந்த நாள் வந்து 12ஆம் தேதி வருகின்றது. இப்போ இந்த மகாலய அமாவாசையை பற்றி நம்ம தெளிவாக மகாலயபட்ச காலத்தை பற்றி ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த நாளில் இந்த காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த தானத்தை பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா விளக்கு தானம். நம்ம வந்து இந்த மாதிரி தானம்லாம் இந்த காலத்தில் செஞ்சிங்கன்னா அது உங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்கும், உங்கள் பல தலைமுறைகளுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். உங்கள் சுப காரியங்கள், உங்கள் வீட்டில் சுப காரிய தடைகள் இருந்தால் அதை எல்லாம் நீங்கி சுப காரியங்கள் நடக்கும். அதனால் இந்த விளக்கு தானம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஒரு சின்ன காமாட்சி விளக்கு வாங்கி ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாம். உங்களால் முடிஞ்சால் ஒரு பெரிய குத்து விளக்கு வாங்கி கொடுங்க, வெள்ளியில் விளக்கு வாங்கி கொடுங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து செய்யுங்க. இந்த விளக்கு தானம் அப்படின்றது ஒரு மகா புண்ணியத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். அந்த முன்னோர் பெயரை சொல்லி இந்த மகாலயபட்ச காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த விளக்கு தானம் உங்கள் முன்னோர்களின் ஆத்மாவை குளிர வச்சு அவங்க ஆசீர்வாதத்தையும் அன்பையும் கண்டிப்பாக உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோதானம், அதாவது பசு தானம். நார்மலாக நம்ம அமாவாசைக்கு பசுவை வந்து வழிபடுவோம். பசுவிற்கு வந்து ஆகாரம், அந்த அகத்திக்கீரை, இந்த மாதிரி பச்சரிசி, வெல்லம், காய்கறிகள் இதெல்லாம் கொடுப்பது மிகப்பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு வந்து கொடுக்கும், பாவத்தை போக்கும். இந்த கோமாதா அப்படின்றது அந்த எல்லா தெய்வங்களுமே அதனுள் அடக்கம். அதனால தான் அந்த பசுவிற்கு அவ்வளோ ஒரு மகிமை, அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அதனால் நீங்கள் பசுவிற்கு அகத்திக்கீரை, காய்கறிகள், வெல்லம், அரிசி இதெல்லாம் கொடுப்பதை காட்டிலும் இந்த கோ தானம், அதாவது இந்த கோவில்களில் கோசாலைகள் இருக்கும், பெரிய பெரிய கோவில்களில், அந்த கோவில்களுக்கு நீங்கள் ஒரு பசுமாட்டை, இது வந்து எல்லாராலையுமே முடியாது, முடிந்தவர்கள் இந்த தானத்தை வந்து செய்யலாம். சிலருக்கு வந்து இப்படிலாம் தானம் இருக்கா அப்படின்றதே தெரியாமல் இருப்பாங்க. அவங்களாம் நிச்சயமாக உங்கள் முன்னோர் பேரை சொல்லி இந்த மாதிரி கோவில்களுக்கு சென்று நீங்கள் ஒரு பசுமாட்டை வந்து தானமாக கொடுத்து பாருங்க. தினமும் அந்த பால் கறந்து அவங்க வந்து அந்த கோவிலுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க, அபிஷேகத்திற்கு, அந்த நெய்வேத்தியத்துக்கு. அது வந்து மிகப்பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு வந்து கொடுக்கும். உங்கள் முன்னோர்கள் மனமும் ஆத்மாவும் சாந்தி அடையும். உங்கள் அடுத்தடுத்த சந்ததிகளுக்கு, அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் இந்த புண்ணியம் வந்து போய் சேரும். முன்னோர் சாபமோ தோஷமோ அவர்களை வந்து தொடராது. இந்த மாதிரி நீங்கள் கோவிலுக்கு கொண்டு போய் வாங்கி கொடுக்க முடியலை, என்ன செய்யறது அப்படின்னா, ஏழை எளியவங்க வந்து இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பசுமாட்டை வாங்கி நீங்கள் தானம் செய்யலாம். அதனால் அந்த குடும்பம் வந்து அவங்க வாழ்வாதாரம் வந்து பெருகும். அதை வச்சு அவங்களுடைய வாழ்க்கையை நடத்துவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிச்சின்னா அந்த மாதிரி ஒரு ஏழைகளுக்கு நீங்கள் ஒரு பசுவையும் கன்றையும் தானமாக கொடுக்கலாம். அடுத்து வரக்கூடிய தானங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக செய்ய வேண்டியது. ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிஞ்சது உணவு தானமாக இருக்கலாம், அல்லது பொருட்கள், உணவுப் பொருட்களோ வேறு ஏதாவது தானமாக நீங்கள் அவங்களுக்கு தேவையான வீட்டு பொருட்கள் வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். அந்த ஏழை வீட்டில் பெண்கள், கன்னி பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்க திருமணத்திற்கு உங்களால் முடிந்த அளவுக்கு, உங்களால் இப்போ என்ன செய்ய முடியுமோ அதை தாராளமாக செய்யலாம். ஒரு புடவை கூட எடுத்து கொடுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த ஏழை வீட்டு குழந்தைகளின் கல்விக்கு நீங்கள் வந்து உதவி செய்யலாம். ஒரு தண்ணீர் பாட்டில் தானம் செய்யலாம், வஸ்திரங்கள் தானம் செய்யலாம். இந்த மாதிரி நிறைய ஏகப்பட்ட தானங்கள் வந்து இருக்குது. ஒரு சின்ன ஒரு நாளைக்கு ஒருத்தவங்களுக்கு ஒரு உணவு பொட்டலத்தை, தயிர் சாதத்தை வாங்கி கொடுத்தாலும் அதுவும் தானம்தான். ஒரு தண்ணீர் பாட்டிலை வாங்கி கொடுத்தாலும் அதுவும் தானம்தான். ரோட் சைடில் அந்த முதியவர்கள்லாம் நிறைய பேர் தங்கியிருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான அந்த போர்வைகள், துணிமணிகள் இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன வேணும்னு கேட்டு வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு அந்த முன்னோர்களின் பெயரை சொல்லி நீங்கள் கொடுக்கும் பொழுது, அதுவும் இந்த மகாலய பட்ச காலத்தில் நீங்கள் செய்யும் பொழுது அது நீங்களே எதிர்பார்க்காம அந்த மற்ற நாட்களில் செய்வதை காட்டிலும் 200 மடங்கு பலன்களையும் புண்ணியங்களையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும், முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொடுக்கும். அதனால் இந்த அற்புதமான மகாலயபட்ச காலத்தை நீங்கள் தவற விடாதீங்க. உங்கள் முன்னோர்களை நீங்கள் ஏமாற்றம் அடைய விடாதீர்கள். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவங்க பெயரை சொல்லி உங்களால் முடிந்த அளவுக்கு தானம் செய்யுங்கள். முடிஞ்சவங்க அந்த விளக்கு தானம், பசு தானம், ஏழை பெண்களின் திருமணத்திற்கு தானம் செய்வது இதெல்லாம் செய்யுங்க. முடியாதவங்க சின்ன சின்ன தானங்கள் செய்யுங்க. நம்ம இந்த மகாலயபட்ச காலத்தை பற்றி நிறைய பரிகாரங்கள், வழிபாடுகள் நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது. அதெல்லாம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.